Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, யூதர்கள் எப்பவும் ஜெயிக்கணும், ஏதாவது உதவி வரணும் அப்படின்னா குதிரையை நம்புறாங்க, வில் வீரர்களை நம்புறாங்க, இல்லைன்னா தங்க மேல நம்பிக்கை வச்சு யுத்தம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஓசியா புஸ்தகம் ஒண்ணு ஏழுல, நீ வில்ல நம்பாத, பட்டயத்தை நம்பாத, யுத்தத்தை நம்பாத, குதிரையை நம்பாத, நான் கர்த்தர், நான் தான் உன்னை ரட்சிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு உங்க நம்பிக்கை எது மேலேயாவது இருக்குதா? உங்க சொந்தக்காரன் மேல, உங்க நண்பர் மேல, உங்க வேலையின் மேல, எது மேல உங்க நம்பிக்கை இருக்குது? அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. அவர் ஒரு பொழுதும் உங்களை கைவிடுவதில்லை. நண்பர்கள் கைவிடலாம், உறவினர்கள் மறுத்துடலாம், நீ நம்பி இருக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் தள்ளிவிடலாம். ஆனா இயேசு உன்னை தள்ளிவிட மாட்டார். புரியுதுங்களா? சோ என் அன்பான தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்க மற்றவங்க மேல வச்ச நம்பிக்கையை போல நீங்க மற்றவங்க மேல வைக்காதீங்க. கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க, நிச்சயம் ஜெயம் வரும். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாறுதலை ஆண்டவர் உண்டு பண்ணும்படியா ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில எது மேல நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ என் தேவரீர் அதெல்லாம் இன்னைக்கு மாற்றி உம்மை நம்புகிற அந்த விசுவாசத்தை ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில கட்டளிடும்படியா நான் ஜெபிக்கிறேன். அப்படி செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.